இப்போ எட்டாவது பாடல் பார்க்க போறோம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் புலத்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கோதுகளமுடைய பாவாய் அப்படின்னா அழகான சிலை போல அழகுடைய பெண்ணே. கோதுகளம் உடைய பாவாய் என்ன சொல்றாங்கன்னா, கீழ்வானம் வெள்ளென்று, கீழ்வானம்னா கிழக்கு வானம் வெள்ளை வெள்ளையேர்னு ஆயிடுச்சு. வெள்ளை வெள்ளையேர்னு ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? முதல்ல ஒரு ரெட் கலரா இருக்கும், அப்புறம் எல்லோ கலர்ல மாறும், அப்புறம் தான் வெள்ளை கலர்ல மாறும் இல்லையா? ஸோ டைம் ஆகிக்கிட்டே இருக்கு. அஞ்சு மணிக்கு ரெட் கலர்ல இருந்தது, ஆறு மணிக்கு எல்லோல இருந்து இப்போ ஏழு மணி ஆயிடுச்சு, வெள்ளை கலர்ல ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கீழே கிழக்கே வெளுத்துருச்சு. எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான், எருமையை மேய்ச்சலுக்காக கூட்டிட்டு போற கூட்டிட்டு போகும்போது அவங்களே வந்து எருமை கூட எந்திரிச்சு புல்லு மேய போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. எருமை தான் இருக்கிறதுல சோம்பேறியான இதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவே எந்திரிச்சு மேய்ச்சலுக்காக சாப்பிட போயிருச்சு. இன்னமும் நீ வந்து இப்ப எல்லா மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். அதாவது இருக்கிற பிள்ளைங்கள்லாம் நம்ம போகலாம், சீக்கிரம் போகலாம், குளிக்க போகலாம், அப்புறம் ரொம்ப வெ- வெளிச்சம் வந்துருச்சுன்னா பிள்ளைங்க போய் வெளியில குளிக்க முடியாதுல்ல, அதனால உடனே போகணும் போகணும்னு எல்லாரும் அவசரப்படுத்துறாங்க. போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான், அவங்கள போகாம தடுத்து நிறுத்தி நான் உன்னையே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால சீக்கிரம் எந்திரி, கூவான் வந்து நின்றோம் எந்திரி அப்படின்னு சொல்லி. எதுக்காகனா பாடி பறை கொண்டு மாவாய் புலத்தானை, நம்மளை பாடி பறை கொண்டு, யாரை பாடி நம்ம இப்போ வந்து பறை கொள்ள போறோம்? பறைனா என்ன? மோட்சம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ வந்து ஆம், மாவாய் புலத்தானை, இந்த கு- கேசி அப்படிங்கிற ஒரு அரக்கன் குதிரை வடிவுல வந்து அஹ், கம்சன் அழைச்சிட்டு வந்தவன் இல்லையா, அந்த அவனுடைய வாயை பிளந்து கொன்னவனமான மல்லரை மாட்டிய அந்த ரெண்டு, இப்போ நீங்க அந்த கிருஷ்ணர் இதுல பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த மேஜிக் பாக்ஸ் அனிமேஷன்ல இருக்கு. அந்த முஷ்டிகர் அப்படிங்கிற ரெண்டு மல்லர்களையும் கம்சனால் அனுப்பப்பட்ட அந்த ஃபைனல் இதுக்கு அப்போ மல்ல மல்யுத்த போட்டி நடத்துவான்னு சொல்லி கூட்டிட்டு வருவாங்க. அப்போ ரெண்டு மல்லர்களையும் கொன்னவனமான கேசியை அழிச்சு மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, எல்லா தேவர்களுக்கும் ஒரு இருக்கிற ஒரு தேவனை சென்று நாம் சேவித்தால், ஸ்ரீ கிருஷ்ணனை நம்ம போய் சாமி கும்பிட்டோம்னா, கோயில்ல போய் கும்பிட்டோம்னா, ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆ ஆன்னு அலறிக்கிட்டே அருள் தருவான்னு அர்த்தம் கிடையாது. அவன் ஐயோ நம்ம பிள்ளைங்க கேட்குற அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோமே அப்படின்னு அவனுக்கு தாங்க முடியாதான், அதனால அல அலறுவானாம்.
எப்படியா நம்ம வந்து நினைச்ச உடனே கொடுக்குற கடவுள் வந்து ஐயோ இந்த பிள்ளைங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து கேட்குதுகளேன்னு சொல்லி அதுக்காக ஆ அப்படின்னு அங்கலாய்ச்சு உடனே அருள் சரிவானாம். அப்படிப்பட்ட அவனை வந்து நம்ம இப்போ போய் பாடுவோம். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நம்ம அருளேலோர் எம்பாவாயின்றது வரதராஜ பெருமானை குறிக்குது. ஏன்னா தேவாதி தேவனை தேவாதி தேவன் தான் அங்க சின்ன கா காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் இருப்பார் இல்லையா? இப்போ கூட அத்திவரதர் எந்திரிச்சு வந்தார் இல்லையா? அத்திகிரி தான் அதுக்கு பேரு சின்ன காஞ்சிபுரத்துக்கு. அந்த அந்த ஊர்ல இருக்கிற வரதராஜ பெருமாளை தான் தேவாதி தேவன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நம்ம முதல் ஒரு ஒரு இதா பார்த்துட்டு இருக்கோம். எப்படி ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடின்னு வந்து நம்ம அந்த திருக்கோவலூர்ல இருக்கிற உலகளந்த பெருமானை சொல்றோமோ அந்த மாதிரி இதுலயும் வந்து காஞ்சிபுரத்துல இருக்க வரதராஜ பெருமாளை நினைச்சு இந்த பாட்டை சொல்லியிருக்காங்க. சூப்பர்ல.